வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil eligibility test 25th question பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், இணையான தமிழ் சொல் தேர்க. கான்ஃபரன்ஸ் மாநாடு. கான்ஃபரன்ஸ் மாநாடு. கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. கான்சுலேட் துணை தூதரகம். கான்சுலேட் துணை தூதரகம். உவமையின் பொருளறிந்து சரியான விடையை தேர்க. கிணற்று தவளை போல அறியாமை நிகழ்வு. உவமையின் பொருளறிந்து சரியான விடையை தேர்க. கிணற்று தவளை போல அறியாமை நிகழ்வு. விழலுக்கிரைத்த நீர் போல் என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. இதுக்கான ஆன்சர் பயனற்ற செயல். விழலுக்கிரைத்த நீர் போல பயனற்ற செயல். பசுமரத்து ஆணி போல உவமையின் பொருளை தேர்க. எளிதில் மனதில் பதிதல். பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடை: யானைகள் மனிதர்களை தாக்குவதில்லை, அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போதுதான் மனிதர்களை தாக்குகின்றன. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. விரிந்தது விரித்தது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகை விரித்தது. இந்த விரிந்தது விரித்ததில் பார்த்தீங்கன்னா இதே தான் திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையான தொடரை தேர்க. அடங்கு அடக்கு, இதுக்கு வந்து பிழையான தொடர் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆசிரியர் அடங்கியதால் மாணவர் அடங்கினர்னு கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் அடக்கியதால் மாணவர்கள் அடங்கினர் அப்படின்னு தான் வந்திருக்கணும். ஸோ இதுதான் பிழையானது, மற்றதெல்லாம் சரியாக இருக்குது. ஏழை பார்த்தீங்கன்னா காவலர் அடக்க திருடர்கள் அடங்கினர், மனதை அடக்கினால் ஆசை அடங்கும், ஆசிரியர் அடக்க மாணவர் அடங்கினர். டியில் இது எல்லாமே சரியாக இருக்குது. சி மட்டும்தான் பிழையான தொடர். ஆசிரியர் அடங்கியதால் மாணவர் அடங்கினர் அப்படிங்கிறது தான் பிழையானது. நெக்ஸ்ட்டு, அகர வரிசைப்படுத்துக. பூனை, தையல், தேனி, ஓணான், மான், வவ்வால், கிளி, மாணவன், மனிதன், ஆசிரியர், பழம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், பூனை, மனிதன், மாணவன், மான், வவ்வால். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை அமைக்க. கோடை, கடல், கொண்டல், குளிர்ச்சி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கடல், குளிர்ச்சி, கொண்டல், கோடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தனி எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, தணிந்தது. தனி எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறி, தணிந்தது. வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயரை அறிதல். கட்டு, இதுக்கான தொழிற்பெயர் கட்டுதல். கட்டு, கட்டுதல். வாழ் என்ற சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் வாழ்க்கை. வாழ், வாழ்க்கை.
இதில் வாழ்ந்தான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வினைமுற்றா வரும். வாழ்ந்து அப்படிங்கிறது வினையெச்சம், வாழ்ந்த அப்படிங்கிறது பெயரெச்சம், வாழ்க்கை அப்படிங்கிறது இங்கே தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு மரம் மரம் இவ்விரண்டு சொற்களுக்கும் பொருள் வேறுபாடு அறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தாவரம் வீரம். இந்த ஃபஸ்ட் இருக்கிற மரம் பார்த்தீங்கன்னா தாவரம், ரெண்டாவது இருக்கிற மரம் வீரம். நெக்ஸ்ட்டு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. இலை இழை. இலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மெலிந்து போதல். இந்த ரெண்டாவது இருக்கிற சிறப்பு லகரம் இலை பார்த்தீங்கன்னா நூல் இலை. இலை இழை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மெலிந்து போதல் நூல் இலை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து பிழைகளற்ற தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இது பார்த்தீங்கன்னா என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் பார்த்தீங்கன்னா 3 சுழினா மனம், 3 சுழினா வரணும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 சுழினா வந்திருக்கு. அதே மாதிரியே ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என் வீட்டு தோட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுக்கு 2 சுழின்னு வரணும். மலர்கள் வந்து நகர லகரம் கொடுத்துருக்காங்க, வகர லகரம் தான் வரணும். அதனால் ஏ தவறு. அப்புறம் சீல பார்த்தீங்கன்னா இந்த மலர்கள் மனம் வீசின இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாவும் மாற்றி கொடுத்துருக்காங்க, மனம் நாவும் மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின இதில் வந்து மனம் அப்படிங்கிறதுக்கு 2 சுழினா கொடுத்துருக்காங்க. மனம் வாசனை அதுக்கு பார்த்தீங்கன்னா 3 சுழினா தான் வரணும். ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி தான், என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. நெக்ஸ்ட்டு வவ்வல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. உயிரொலி. வவ்வல் உயிரொலி. மரபு பிழை நீக்குதல். கொடியிலுள்ள மலரை எடுத்து வா. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கொடியிலுள்ள மலரை கொய்து வா. கொடியிலுள்ள மலரை கொய்து வா. நெக்ஸ்ட்டு சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. இதில் வந்து இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். இதுதான் கரெக்டாக இருக்குது, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிதல். திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு வந்து பொருந்தாத சொல் இதில் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கணக்கு நூல். ஏன்னா திருவள்ளுவரோட திருக்குறள் பார்த்தீங்கன்னா கீழ்கணக்கு நூல், ஆனால் இங்கே மேற்கணக்கு நூல்னு கொடுத்ததுனால இதுதான் பொருந்தாது. மற்றபடி காலம் கிமு 31, இதில் வந்து 1330 திருக்குறள், குறள் வெண்பா இதெல்லாமே கரெக்டு தான். இதில் இந்த டி தான் பொருந்தாது, மேற்கணக்கு நூல் அப்படிங்கிறது தான் பொருந்தாது. மங்கள வழக்கு சொல் அல்லாதது தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சோநாடு. சோநாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மருவு, அது வந்து சோழ நாடு அப்படிங்கிறது அதாவது மருவி சோநாடு அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து மருவு. ஸோ மங்கள வழக்கு சொல்லுக்கு பொருந்தாதது இதுதான். மற்றபடி திருமுகம், வெள்ளாடு, நன்காடு, நன்காடு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்கள வழக்கு சொல். அதாவது அமங்கலமான சொற்களை வந்து மங்களமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது தான் இது, மாற்றி சொல்கிறது இந்த சொற்கள்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமுகம், வெள்ளாடு, நன்காடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்கள வழக்கு சொல். இதில் பொருந்தாதது சோனாடு தான். நெக்ஸ்ட்டு அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எழுதுக. விலகு. அணுகு விலகு. களம் கூட்டல் ஏரி என்ற சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களமேரி. இது பார்த்திங்கன்னா இயல்பு புணர்ச்சி தான். இந்த இம்மும் ஏவும் அப்படியே சேர்றப்ப அது மேவா மாறும், களமேரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, களம் கூட்டல் ஏரி களமேரி. பிரித்தெழுதுக. செந்நெற்கட்டு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு. இதில் பார்த்தீங்கன்னா மை விகுதி போயிடும். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த இம் வந்து முன்னின்ற மெய்திரிதல் அந்த விதிப்படி இந்தா வரும். அப்புறம் நெற்கட்டுலேயும் அதே மாதிரி தான் முன்னின்ற விதிப்படி இந்த இல் வந்து இற்றா மாறும். அது அப்படியே சேர்ந்து செந்நெற்கட்டு அப்படின்னு வரும். செந்நெற்கட்டு பிரித்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. கண் கூட்டல் இல்லது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, கண் இல்லது. இது எப்படின்னா தனிக்குறள் முன் ஒற்று இரட்டும் அந்த விதிப்படி இன்னொரு இன் வரும். அந்த இன்னும் ஈவும் சேர்றப்ப நீயா மாறும். அதுதான் இது கண் இல்லது. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள். மனிதர்கள் அப்படிங்கிறது பன்மை, அறிந்து கொண்டார்கள் அப்படின்னு பன்மையில் தான் கடைசியாக முடியணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மனிதர்னு ஒருமையில் கொடுத்துட்டு கடைசியாக அறிந்து கொண்டார்கள்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க. அதனால் ஏ தவறு. பியில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார் அப்படின்னு ஒருமையில் கொடுத்துருக்காங்க. மனிதர்கள்னு பன்மையில் கொடுத்துட்டு கொண்டார் அப்படின்னு இங்கே கடைசியாக ஒருமை கொடுத்துருக்காங்க. இதுவும் வராது. சியில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டன அப்படின்னு அகிரிணையில் கொடுத்துருக்காங்க. உயர்திணையை வந்து அகிரிணையாக கொடுத்துருக்காங்க, அதுவும் வராது. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள். இதுதான் சரியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொறுத்துக. சேகரம் கூட்டம், கெடிகலங்கி மிக வருந்தி, விண்ணம் சேதம், வாகு சரியாக. சேகரம் கூட்டம், கெடிகலங்கி மிக வருந்தி, விண்ணம் சேதம், வாகு சரியாக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, 2 4 1 3. சொல் பொருள் பொறுத்துக. கடும்பு சுற்றம், நரலும் ஒலிக்கும், பொம்மல் சோறு, படுகர் பள்ளம். கடும்பு சுற்றம், நரலும் ஒலிக்கும், பொம்மல் சோறு, படுகர் பள்ளம். இதுக்கான answer option D, 3 1 4 2. Next question, சரியான தொடரை கண்டுபிடி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, அஃது ஓர் அழகான ஊர். அதாவது அஃது எப்போ வரும்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது வரும். இது வந்து அழகான அப்படிங்கிறது உயிரெழுத்து தான். அதுக்கு முன்னாடி ஓரும் அஃது ரெண்டுமே வரணும், அது வரக்கூடாது. அது எப்போ வரும்னா அதாவது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி அது வரும். எப்படி ஒரு வந்து உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வருதோ அதே மாதிரியே அதுவும் உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரும். அதுபடி இங்கே கரெக்டாக இருக்கிறது என்னென்னா இந்த ஆப்ஷன் டி, அஃது ஓர் அழகான ஊர், இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு சாலவும் நன்று, இது எவ்வகை தொடர்? இது வந்து உரிச்சொல் தொடர். சாலவும் நன்று உரிச்சொல் தொடர். சரியான கூட்ட பெயர்களை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆட்டு மந்தை, இதுதான் சரியாக இருக்குது, ஆட்டு மந்தை. நெக்ஸ்ட்டு சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. புல் புற்கட்டு. புல் அப்படின்னா புற்கட்டு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி நிரல் நிறை அணி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி நிரல் நிறை அணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது ஆகும். காரணம் இவை தமக்குரிய பொருளை மாறுபடும் இயல்பை உடையது. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி கூற்று சரி, காரணம் தவறு. என்னன்னா இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் தான் இலக்கணமுடையது. அப்படி இருக்கிறப்ப இவை தமக்குரிய பொருளை மாறுபடும் இயல்பை உடையதுன்னு கொடுத்துருக்காங்க. இது மாறுபாடு அடையாது. ஸோ காரணம் வந்து தவறு, கூற்று சரி. நெக்ஸ்ட்டு கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. இந்நூலுக்கு மணிமேகலை துறவு எனும் வேறு பெயரும் உண்டு. கூற்று சரி. காரணம் இந்நூலில் மணிமேகலையின் துறவு வாழ்க்கை கூறப்படுகிறது. இதுவும் சரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்று சரி, காரணம் சரி. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. கூற்று ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று வினவுதல் கொளல் வினா. காரணம் தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது. இதுவும் கூற்று காரணம் ரெண்டுமே சரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்றும் காரணமும் சரி. நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் கொடுக்கப்பட்ட சொல்லின் பொருளறிந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. அடைப்புக்குள் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா புல். இது வந்து பறவை குறிக்கிற அந்த புல் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி பறவை என்பதன் வேறு பெயர் புல். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளின் உணவு புல். அதுக்கு வந்து இல் வந்து வகரலகரம் தான் வரணும், இந்த புல் வராது. வயிறு நிறைந்து விட்டது என்பதன் பொருள் புல், இதுவும் வராது. அழகான தாவரம் புல், இது வராது. இது கரெக்டாக பொருந்துறது இந்த ஆப்ஷன் சிக்கு தான். பறவை என்பதன் வேறு பெயர் புல். நெக்ஸ்ட்டு சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தனக்கு ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடம் இல்லை டேஸ் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அதனால். தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடமில்லை, அதனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது டேஸ் கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். இதுக்கான ஆன்சர் எனவே. பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது, எனவே கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். நெக்ஸ்ட்டு சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. முதல் ஆழ்வார்கள் டேஸ் பேர். இதுக்கான ஆன்சர் எத்தனை. முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர். நெக்ஸ்ட்டு சரியான இணையை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ரவி வருவான் அப்படிங்கிறது எதிர்காலம். இதுதான் சரியாக இருக்குது. ரவி வந்தான் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க ஏல. ஆனால் ரவி வந்தான் அப்படிங்கிறது இறந்த காலம். ரவி வருகிறான் இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. வருகிறான் அப்படிங்கிறது நிகழ்காலம். ரவி சென்றான் நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. ரவி சென்றான் அப்படிங்கிறது இறந்த காலம். அதனால் இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி தான். ரவி வருவான் எதிர்காலம், இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைந்த சரியான விடையை தேர்க. இதில் என்னென்ன சொற்கள் கொடுத்துருக்காங்கன்னா திடல், சோறு, தயிர், விளையாட்டு, பறவை, கூட்டம், வாழை, கூடு. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ விளையாட்டு திடல், தயிர் சோறு, பறவை கூட்டம். ஆப்ஷன் ஏ தான் சரி. நெக்ஸ்ட்டு பயிற்சி என்ற சொல்லோடு இணைக்க இயலாத சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மலை. இதுதான் இணைக்க முடியாது. பயிற்சி மலை அந்த மாதிரி இணைக்க முடியாது. மலை பயிற்சி அப்படியும் இணைக்க முடியாது. ஆனால் இதில் கரெக்டாக இருக்கிறது மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி, மொழி பயிற்சி, மூச்சு பயிற்சி இதெல்லாம் பொருந்தும். இந்த மலைங்கிறதா பொருந்தாது. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி மலை. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி உயிர் போனாலும் பொய் சொல்ல மாட்டேன். உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டேன். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏல உசுரே, இது வந்து பேச்சு வழக்கில் தான் இருக்குது. இங்கே உயர், இதுவும் பேச்சு வழக்கில் தான் இருக்குது. இங்கே உசூர், இதுவும் பேச்சு வழக்கு தான். இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் டி உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டேன். நெக்ஸ்ட்டு பின்வரும் தொடருக்கு சரியான நிறுத்தற்குறியிட்டு எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. மழைநீர், ஆற்று நீர், ஊற்று நீர் ஆகியவற்றை சிறிய பெரிய நீர்நிலைகளில் சேகரிக்க வேண்டும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. என்னன்னா மழைநீர், இது வந்து ஒவ்வொன்றும் இது வந்து எண்ணு பெயர்களில் இருக்குது. அதனால் மழைநீர், ஆற்று நீர், ஊற்று நீர் ஒவ்வொன்றுக்கு பின்னாடியே கம்மா வரணும். ஆகியவற்றை சிறிய பெரிய, இங்கேயும் ஒரு கம்மா வரணும், நீர்நிலைகளில் சேகரிக்க வேண்டும். கடைசியாக முற்றுப்புள்ளி. இதுதான் சரி. ஆப்ஷன் சி தான் சரி. மழைநீர் கமா ஆற்று நீர் கமா ஊற்று நீர் ஆகியவற்றை சிறிய கமா பெரிய நீர்நிலைகளில் சேகரிக்க வேண்டும். கடைசியாக முற்றுப்புள்ளி. நெக்ஸ்ட்டு ஊர் பெயர்களின் மருவை தெரிவு செய்க. திருநெல்வேலி நெல்லை, திருநெல்வேலி நெல்லை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலாப்பூர் மயிலை, மயிலாப்பூர் மயிலை. பிரித்தெழுதுக. செய் நன்றி, செய் நன்றி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ செய் கூட்டல் நன்றி. செய் நன்றி, செய் கூட்டல் நன்றி. இது பார்த்திங்கன்னா இனமிகழ் விதிப்படி இன்னொரு இந்து இந்து இங்கே வந்திருக்கு.
நெக்ஸ்ட்டு, அவன் வந்தது, இது வந்து திணைவலு. அவன் வந்தது திணைவலு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. உழை உலை. உழை அப்படின்னா வேலை, இந்த உலை வழி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி உழை உழை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி வேலை வழி. நெக்ஸ்ட்டு, கடைக்கு போவாயா என்று தாயின் கேள்விக்கு போக மாட்டேன் என விடையளிப்பது மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற தாயின் கேள்விக்கு போக மாட்டேன் என விடையளிப்பது மறைவிடை. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்று வினவுதல் எவ்வகை வினா? ஐய வினா. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் கொளல் வினா. எவ்வகை எழுதுக. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் கொளல் வினா. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. புரோட்டோகால் மரபு தகவு. புரோட்டோகால் மரபு தகவு. சக்தி கவிதை இயற்றினாள், இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. சக்தி கவிதை இயற்றினாள், இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் பிறவினை. சரியான இணையை தேர்ந்தெடு. வல்லொற்று இரட்டித்த பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா வல்லொற்று அப்படிங்கிறது கசட தபர, இதுதான் வல்லொற்று. அதில் எது எது வந்து இரட்டித்து அது பிறவினையாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஏழை பார்த்தீங்கன்னா ஆடினான் ஆட்டினான், இதுதான் வந்து வல்லொற்று இரட்டுதில் வந்து கரெக்டாக இருக்குது. இது வந்து பிறவினை சொல். இதில் இருக்கிற எல்லாமே பிறவினை சொல் தான். இதில் ஆனால் கரெக்டாக வல்லொற்று இரட்டித்தது இது ஆப்ஷன் ஏ தான். வருந்துவான் வருத்துவான், இதில் இந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது மெல்லின ஒற்று, இத்து தான் பார்த்தீங்கன்னா வல்லொற்றில் வரும், இது பொருந்தாது. சேர்வான் சேர்ப்பான், இதுவும் பார்த்தீங்கன்னா சேர்வான் இந்த இர் பார்த்தீங்கன்னா இடையினத்தில் வரும். இங்கே வந்து சேர் இப் இது ரெண்டுமே வேறு வேறு எழுத்தாக தான் இருக்குது. ஒற்று இரட்டிக்கிறது அப்படின்னா ஒரே ஒற்று வந்து ரெண்டு டைம் வர்றதான் இரட்டித்தல் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வந்தான் வருவித்தான், இதுலேயும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்து தான் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா இத்து மாதிரி வந்திருக்கு. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ தான், ஆடினான் ஆட்டினான், இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். இவ்விடைக்கேற்ற மிகச் சரியான வினாவை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வள்ளலார் எங்கு சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பொற்கொடி பொம்மை செய்வித்தால் பிறவினை. பொற்கொடி பொம்மை செய்வித்தால் பிறவினை.
வேர்ச்சொல்லை கண்டறிக. வாலிய இதுக்கான வேர்ச்சொல் வால், ஆப்ஷன் ஏ. வாலிய அப்படிங்கிற சொல்லுக்கான வேர்ச்சொல் ஆப்ஷன் ஏ வால். ஈகலான் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஈ. ஈகலான் இதுக்கான வேர்ச்சொல் ஈ. உறங்கினால் இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உறங்கு. உறங்கினால் உறங்கு. மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பல பொருள் குறிக்கும் ஒரு சொல் யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மா. மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பல பொருள் குறிக்கும் ஒரு சொல் மா. காற்றினை குறிக்காத சொல்லினை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பொறுப்பு. இந்த பொறுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மலையை குறிக்கும். மற்றபடி இங்கே வலி, தென்றல், கால் இதெல்லாம் காற்றினை குறிக்கும். இங்கே வந்து பொறுப்பு அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த காற்றை குறிக்காத சொல். ஏன்னா இதுக்கு பொருள் வந்து மலை, மலையை குறிக்கும். நெக்ஸ்ட்டு டையிங் இச்சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சாயம் ஏற்றுதல். டையிங் சாயம் ஏற்றுதல். தமிழ் சொல்லை கண்டறிக. மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிக. எச்சங்களின் அடிப்படையில் எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா படித்து, படித்த, பிடித்து, பாய்ந்து எல்லாமே வினையச்சமாக கொடுத்துட்டு இந்த படித்த அப்படிங்கிறது மட்டும் பெயரெச்சமாக இருக்குது. ஸோ இதுதான் பொருந்தாது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி படித்த. நெக்ஸ்ட்டு ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல். அகிரிணை உயர்திணை. அகிரிணை உயர்திணை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். பேதையார் எதிர்ச்சொல் தருக. அறிவுடையார். பேதையார் அறிவுடையார். கீழ்காணும் பக்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. இந்நூற்றாண்டில் உலகை மிகுதியாக ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு ஆகும். செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவு எனலாம். அது தனக்கு வரும் புதிய புதிய சூழ்நிலைகளில் மனிதரைப் போல தானே முடிவெடுக்கும் திறனுடையது. பாரத ஸ்டேட் வங்கியின் இலா ஒரு வினாடிக்கு 10,000 வாடிக்கையாளர்களுடன் உரையாடும். ஜப்பான் உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். இது மனிதனின் முகபாவனைகளிலிருந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுகிறது. இவ்வகை இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவையில்லை. மனிதன் கடினம் என கருதும் செயல்களை செய்யக்கூடியவை இவை. இதழியலில் பயன்படுத்தப்படும் மென்பொருள் வேர்ட்ஸ்மித் ஆகும். இவ்வுலகம் செயற்கை நுண்ணறிவை சரியாக பயன்படுத்துவோர் வசப்படும் என்பதில் ஐயமில்லை. இதிலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்றைய உலகை ஆளும் தொழில்நுட்பம் எது? செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவின் சிறப்பாக நீங்கள் கருதுவது யாது? இதுக்கான ஆன்சர் என்னன்னா மனிதரை போல முடிவெடுக்கும் திறன், கடினமானவற்றையும் முடிக்கும் திறன், ஓய்வின்றி உழைக்கும் திறன். இதுக்கான ஆன்சர் இந்த ஆப்ஷன் டி இவை அனைத்தும்.
நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி விளைநிலங்கள் கட்டிடங்கள் ஆகின்றன. இதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகின்றன அப்படிங்கிறது தான் சரி. மற்றது பார்த்தீங்கன்னா விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகிறது ஆகிறது அப்படின்னு ஒருமையில் கொடுத்துருக்காங்க பன்மையை. அப்புறம் சீல விளைநிலம் கட்டடங்கள் ஆகின்றன, ஏன்னா விளைநிலம் அப்படின்னு ஒருமையில் கொடுத்துட்டு கட்டடங்கள் ஆகின்றன அப்படின்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க. விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகின்றன அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து விளைநிலங்கள் கட்டடம் ஆகிறது, இதுவும் ஒருமை தான். இதுக்கு கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் பி தான், விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகின்றன. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. முனிவு சினம், தார் மாலை, தமர் உறவினர், முடி தலை. முனிவு சினம், தார் மாலை, தமர் உறவினர், முடி தலை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 2 3 4 1. Next question, ஒரு ஊரில் ஒரு ஏரியில் ஓர் பெரிய மீன் இருந்தது. இத்தொடரில் உள்ள பிழை திருந்திய சரியான தொடரை தெரிவு செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. இந்த ஊவும் ஏவும் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, ஸோ அதுக்கு முன்னாடி ஓர் வரணும். பெரிய இந்த பே பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்து, இதுக்கு முன்னாடி ஒரு வரணும். இதுபடி கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ தான். ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. இங்கே அஃது வரக்கூடாது, ஏன்னா நகரத்திற்குல ஃபஸ்ட்டு இருக்கிறது நா, இது உயிர்மை எழுத்து, அதனால் முன்னாடி அதுதான் வரணும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அது நகரத்திற்கு செல்லும் சாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. அடர்ந்த மரம் எவ்வகை தொடர்? பெயரெச்ச தொடர். அடர்ந்த மரம் எவ்வகை தொடர்? பெயரெச்ச தொடர். நெக்ஸ்ட்டு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. மலைபடுகடாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை. நான்கறிவு உயிரினம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நண்டு தும்பி. நான்கறிவு உயிரினம் நண்டு தும்பி. நெக்ஸ்ட்டு கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கைவினைஞர் ஆர்டிசியன். இதுதான் சரி, கைவினைஞர் ஆர்டிசியன். பியில் பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல் அப்படின்னு கொடுத்துட்டு நெட்டிங்னு கொடுத்துருக்காங்க. நெட்டிங்னா பின்னுதல். இந்த டியில் பின்னுதல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுக்கு தான் நெட்டிங் வரும். நெக்ஸ்ட்டு சியில் பார்த்தீங்கன்னா கூடை முடைதல் ஃப்ளூட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. புல்லாங்குழல் தான் ஃப்ளூட்டு. கூடை முடைதல் வந்து பேஸ்கட்ரி, இங்கே டியில் கொடுத்துருக்காங்க பேஸ்கட்ரி. பின்னுதல் நெட்டிங், இது அப்படியே மூணையும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த ஏ தான், கைவினைஞர் ஆர்டிசியன். நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிக. ரைட் சடங்கு, ரைட் சடங்கு. நெக்ஸ்ட்டு குறில் நெடில் வேறுபாடு அறிக. பரி பாரி, பரினா குதிரை, பாரினா வள்ளல்.
பரி பாரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி குதிரை வள்ளல். இருபொருள் தருக. ஆறு. இதுக்கான ஆன்சர் நதி எண். ஆறு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நதி எண். நெக்ஸ்ட்டு இருபொருள் தருக. தார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாலை படை. தார் மாலை படை. நெக்ஸ்ட்டு இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. துணி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி துன்பம் கோபம். துணி துன்பம் கோபம். நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் கொடுக்கப்பட்ட சொல்லை ஏற்ற தொடரில் நிரப்புக. யாமம். இது பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நிலத்துக்குரிய சிறுபொழுது. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ யாமம் என்பது குறிஞ்சி நிலத்தின் சிறுபொழுது. இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு சரியான வினா சொல்லை தேர்க. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. டேஷ் சொற்களை பேச வேண்டும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி எப்படி சொற்களை பேச வேண்டும். நெக்ஸ்ட்டு பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. இதில் ஏ பார்த்தீங்கன்னா மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன் இறந்த காலம். இதுதான் சரியாக இருக்குது. மற்றபடி பி பார்த்தீங்கன்னா மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு செல்வேன். இது வந்து எதிர்காலம், ஆனால் இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு செல்கிறேன். இது வந்து நிகழ்காலம், ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறேன். இதுவும் நிகழ்காலம், ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ தான். மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன் இறந்த காலம். இதுதான் சரி. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி திருமந்திரம் உரைப்பதில் நாம் உள்ளம் மகிழ்கிறோம். திருமந்திரம் உரைப்பதில் நாம் உள்ளம் மகிழ்கிறோம் அப்படிங்கிறது நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் சரி. ஏழை பார்த்தீங்கன்னா திருமந்திரம் உரைப்பதில் நாம் உள்ளம் மகிழ்ந்தோம். இது இறந்த காலம், ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. சீல திருமந்திரம் உரைப்பதில் நாம் உள்ளம் மகிழ்வோம். இது எதிர்காலம், ஆனால் இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. திருமந்திரம் உரைப்பதில் நாம் உள்ளம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது நிகழ்காலம், ஆனால் இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி தான். திருமந்திரம் உரைப்பதில் நாம் உள்ளம் மகிழ்கிறோம் நிகழ்காலம். நெக்ஸ்ட்டு பேச்சு வழக்கு சொற்களை நீக்கி சரியான தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள்ளே விலை போகும். இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே விலை போகும், அப்புறம் ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே அப்படின்னு தான் வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஊருக்குள்ளே பியில் வந்து அப்படி கொடுத்துருக்காங்க. அப்புறம் டியில் பார்த்தீங்கன்னா உழைச்ச மாடு தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் பேச்சு வழக்கில் இருக்குது. இங்கே வந்து கரெக்டான எழுத்து வழக்கு எதுனா சி தான். உழைக்கின்ற மாடு தான் ஊருக்குள்ளே விலை போகும். இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான். இத்தொடருக்கு மிகவும் பொருத்தமான எழுத்து வழக்கை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பாமகள், அப்புறம் வந்து இது முக்காற்புள்ளி, அப்புறம் ஆதிரை, இங்கே வந்து உணர்ச்சிக்குறி, ஏதோ எழுதுகிறாள் போலிருக்கிறதே, கடைசியாக வந்து இங்கே வினாக்குறி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பாமகள் ஆதிரை ஏதோ எழுதுகிறாள் போலிருக்கிறதே, இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, கும்பகோணம் என்பதன் மருவு குடந்தை. கும்பகோணம் குடந்தை. இன்டலெக்சுவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அறிவாளர். இன்டலெக்சுவல் அறிவாளர். இன்று ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவது அதிகரித்து விட்டது. ஸ்மார்ட் போன் என்பதற்கான தமிழ் சொல் திறன்பேசி. ஸ்மார்ட் போன் என்பதற்கான தமிழ் சொல் திறன்பேசி. பௌதீகம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இயற்பியல். பௌதீகம் இயற்பியல். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.